சேரன் நிலா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் நிலா இருந்துக்கிட்டு நீங்கள் யார்கிட்ட வேணால் பேசுங்க, ஆனால் பிரச்சனைன்னு ஒரு தடவை வந்தால் நான் எதுலேயும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ தூங்க போகிற இடத்துல கேஷுவலாக வந்து படுக்கிறாரு. இவனை எழுப்புடா, எதுவுமே நடக்காத மாதிரி வந்து படுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பல்லானோட சோழனை எழுப்பு சொல்கிறாரு. டேய் என்ன எனக்கு அண்ணனா கேள்வி கேட்குறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம சேரன் ஏந்தி உட்காந்துட்டாரு. நான் அண்ணன் தானே, நான் கேள்வி கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா நீ திருந்தவே மாட்டியா, வேலைக்கு போகிற இடத்துலலாம் ஏன்டா பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பேசுகிற, எனக்கு கல்யாணம் ஆகல, உங்க கல்யாணம் ஆயிடுச்சா, இதெல்லாம் உனக்கு தேவையா, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீ என்னடா பண்ண போகிற, நிலா எவ்வளோ நல்ல பொண்ணு, அவளுக்கு நீ உண்மையாக இருக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சோழனை செம்ம திட்டு திட்டி விட்டாரு. அடுத்த நாள் காலையில் எல்லாருக்குமே டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம சோழனுக்கு மட்டும் நிலா டீ கொடுக்கவே இல்லை. பாண்டியனுக்கு கொடுத்துட்டு பல்லவனுக்கு கொடுத்துட்டு சேரனுக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ இதால் ஒரு சண்டை வருது. பாண்டியன் கிட்ட இருந்து டீயை பிடுங்குறாரு. வேணும்னே அவர் தரமாட்டேன்னு சொல்லவும் டீ கீழே கொட்டிடுது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சின்ன பிள்ளைங்களா, டீயை கீழே கொட்டி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரெண்டு பேருமே செம்ம திட்டு திட்டிட்டு, இப்போ சோழனுக்கு வந்து டீ கிடையாது, இந்த டீயை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு எடுத்து அந்த டீயை பாண்டியன்ட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் சுரேசன் அப்பாவுக்கு வந்து டீ எடுத்துகிட்டு போகிறாங்க. இது என்ன டீயா காப்பியா அப்படின்னு கேட்குறாரு. டீ தான் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸை பற்றியா அப்படின்னு கேட்கவும் நான் விளையாட்டு செய்திலாம் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஆக்சிடென்ட் இதை பார்த்து ஸ்கூல் வேணும் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு போல், படிச்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் அந்த பையனுக்கு என்ன ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ சீரியஸாக இருக்கான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அந்த நியூஸை படித்து நடேசன் அப்பாவுக்கு சொல்கிறாங்க. அடுத்து எல்லாருமே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ ஏன்டா எங்கள் எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சோழன் சொல்லவும், நீ கோயிலில் வச்சு இப்போ சத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. கேட்ட உடனே நம்ம சோழன் ஆடி போயிடுறாரு. இப்போ நான் சொல்கிறது எல்லாம் சொல்லி நீ வந்து சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே சரி பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. நான் இனிமேல் எந்த பொண்ணையும் தப்பாக பார்க்க மாட்டேன் அப்படின்னோடனே, ஐயோ நான் இதெல்லாம் மனசுலேயே சொல்லி வேணா சத்தியம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் நீ பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஆமாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு தானே நீ தப்பு பண்ணுற, அப்போ அப்படி தான் சத்தியம் பண்ணணும், அதுவும் எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்லு, எந்த பொண்ணையும் நான் வந்து தப்பாக பார்க்க மாட்டேன், காரில் ஏறுற பொண்ணெல்லாம் அக்கா தங்கச்சியாக தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னோடனே சோழனுக்கு ஒரே அவமானமாக போயிடுது. நிலா அப்படியே பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த சத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு வரக்கூடாதா, நிலாவையும் கூட்டிகிட்டு தான் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து சோழன் கடுப்பாகிறாரு. ஆனால் வேறு வழி இல்லை, நிலாவை நம்ப வைக்கிறதுக்கு இதையாவது பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொன்ன உறுதிமொழி எல்லாமே ஏற்றுக்கிட்டு கோயிலில் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. இன்றைக்கி எபிசோடு செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.